நீங்க எப்பவாவது எரிமலை வெடிக்கிற வீடியோ பார்த்திருக்கீங்களா? ஒரு சத்தம் கேட்கும், திடீர்னு ஒரு மிகப்பெரிய வெடிப்பு உருவாகும். சிவப்பு நிறத்தை நெருப்பு மாதிரி உருகிய கல் வெளியே பாயும். ஸோ இந்த எரிமலை ஏன் வெடிக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்குள்ள என்ன நடக்குது? ஸோ அதெல்லாம் தான் இன்னைக்கு சிம்பிளா பார்க்க போறோம். ஸோ இப்படி எரிமலை வெடிக்கிறதுக்கு முக்கியமான மூணு காரணங்கள் இருக்குது. முதலாவது பார்த்தீங்கன்னா, நம்ம காலுக்கு கீழே பூமிக்கு உள்ள பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ரொம்பவுமே அதிகமான வெப்பம் இருக்கு. ஸோ அந்த வெப்பத்தால கற்கள் எல்லாம் உருகி திரவம் மாதிரி ஆகும். ஸோ அந்த உருகிய கல்லுக்கு பேர் தான் மக்மான்னு சொல்லப்படுது. ஸோ இது எப்படி திங்க் பண்ணி பாருங்க. மக்மான்னு சொல்லக்கூடியது ஒரு மூடின பாத்திரத்துக்குள்ள இருக்கிற கொதிக்கிற நீர் மாதிரி இருக்கும். ஸோ வெப்பம் அதிகமாக அதிகமாக அதுக்குள்ள காற்று உருவாகும். அந்த காற்றுக்கு வெளியே போக வழி கிடைக்காது. அதனால என்ன ஆகும்னா அழுத்தம் அதிகமாகும். ஸோ அழுத்தம் அதிகமாக இருக்கிறப்ப ஒரு கட்டத்துக்கு மேல திடீர்னு வெடிச்சிடும். அப்போதான் அந்த உருகிய கல் எரிமலையில இருந்து வெளியே பாயும். இதைத்தான் நாம எரிமலை வெடிப்புன்னு சொல்றோம். அதனாலேயே எரிமலை வெடிப்புன்றது திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. பூமிக்குள்ள நீண்ட நாட்களா சேர்த்து வந்த வெப்பமும் அழுத்தமும் ஒரே நேரத்துல வெளியில வாரது தான் இந்த பயங்கரமான வெடிப்பு. இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, கேஸ் ப்ரெஷராலையும் எரிமலை வெடிப்பு நடக்கும். இந்த மக்மால உள்ள நீராவி, கரிய வாயு, கந்தக வாயு இது மாதிரி பலவிதமான வாயுக்கள் எல்லாம் அடங்கியிருக்கும். இந்த வாயுக்கள் எல்லாம் வெளியே வர வேணும்னு சொல்லி நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா மக்மா மேல கனமான கற்கள் எல்லாம் மூடி இருக்கிறதால அந்த வாயுக்களுக்கு வெளியே போக முடியாது. ஸோ இப்ப என்ன நடக்குன்னா, அந்த வாயுக்கள் வெளியே வர முடியாததால இந்த மக்மால உள்ள தங்கி அழுத்தத்தை இன்னுமே அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி ஒரு கட்டத்துக்கு மேல மக்மாவை தடுத்து வச்சிருக்கிற கற்களை தள்ளி விட்டுட்டு வெளியே வரும். ஸோ அப்ப அந்த நேரத்துல ஒரே நேரத்துல வாயுக்களும் உருகிய கல்லும் வெளியே பாய்ந்து ஒரு மிகப்பெரிய வெடிப்பு நடக்கும். இதைத்தான் எரிமலை வெடிப்புன்னு சொல்றோம். மூணாவது ரீசன் பாத்தீங்கன்னா டெக்டானிக் பிளேட்ஸ், அதாவது நம்ம பூமியோட நிலத்தட்டுகள். பூமியோட மேற்பரப்பு ஒரு மிகப்பெரிய துண்டு கிடையாது. அதுல பல பெரிய கல் தட்டுக்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த கல் தட்டுக்களுக்கு பேர் தான் நிலத்தட்டுக்கள்னு சொல்லப்படுது. இந்த நிலத்தட்டுக்கள் எப்பயுமே மெதுவா நகர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ நாம உணரவே முடியாத அளவுக்கு ரொம்பவுமே மெதுவா தான் அது நகர்ந்து கொண்டே இருக்கும். சில நேரங்கள்ல ரெண்டு நிலத்தட்டுக்கள் ஒன்னே ஒண்ணு நோக்கி நகரும். ஸோ அப்படி நகர்றப்ப அது மோதிக்கொள்றது, இல்லைன்னா ஒரு தட்டு இன்னொரு தட்டுக்குள்ள நுழையிறது நடக்கும். ஸோ இந்த இடங்கள்ல என்ன நடக்குன்னா, பூமிக்குள்ள இருக்கக்கூடிய உருகிய கல்லுக்கு மேல ஒரு பிளவு உருவாகும். ஸோ அந்த பிளவு வழியா பார்த்தீங்கன்னா இந்த மக்மா மேல நகர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மக்மா மேல வரும்போது தான் எரிமலை வெடிப்பு நடக்கும். ஸோ இப்படி மூணு ரீசன்னால இந்த எரிமலை வெடிப்பு நடக்குது.
ஸோ இந்த எரிமலையிலிருந்து வெளியே வர உருகிய கல்லோட பேர் தான் லாவான்னு சொல்லப்படுது. இந்த லாவா பார்க்குறப்ப ரொம்பவுமே மெதுவா நகர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது சாதாரணமா நினைக்கக்கூடாது. அதோட வெப்பம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் டிகிரி செல்சியஸ்க்கும் மேலே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவுமே சூடா தான் இருக்கும். சில எரிமலைகள் பார்த்தீங்கன்னா மெதுவா அமைதியா லாவாவை வெளிவிடும். ஸோ அதுல இருந்து மக்களுக்கு ஓரளவு தப்பிக்க முடியும். ஆனா சில எரிமலைகள் பார்த்தீங்கன்னா திடீர்னு மிகப்பெரிய சத்தத்தோட வெடிச்சிடும். ஸோ அதனாலே நெருப்பு, புகை, சாம்பல் இதெல்லாம் ஒரே நேரத்துல பாயும். அந்த வகை எரிமலைகள்ல இருந்து மக்கள் அவங்களோட உயிரை காப்பாத்துறது ரொம்பவுமே கஷ்டம்னு சொல்லலாம். ஸோ இந்த எரிமலைன்னு சொல்லக்கூடியது வெறும் நெருப்பு மட்டும் கிடையாது. அது பூமிக்குள்ள சேர்ந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வெளியே வரப்போகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையா இருக்குது.